ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்களாம். என்னன்னா மனைவிகள் தான். என்னன்னா என்னுடைய கணவர் வந்து எனக்கு சரியான நேரம் கொடுக்கறது இல்ல. ஸோ அதனால உங்க வாழ்க்கையில அந்த உறவு, எஸ்பெஷலி அந்த கணவன் மனைவியுடன் இருக்கும் அந்த உறவானது நன்றா போக வேண்டும் என்றால் மற்றவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை விட்டுவிடு அப்படின்னு சொல்றாரு. நீங்க சின்ன வயசுல சின்னவங்க அப்படிங்கிறதுனால மரியாதை இல்லாமல் அவர்கள் செய்யும் அந்த செயலை பார்க்காதது கொஞ்சம் அதுல பிரச்சனைகள் வருது. ஸோ ஏன் செய்யறாங்க அந்த குழந்தைங்க? ஏன்னா அவங்க ஸ்கூல்ல போயிருக்காங்க, ஏதோ டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஸோ அது மூலமா படிக்கிறாங்க, ஏதோ செய்யறாங்க இல்லையா? திருமண வாழ்க்கை 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் இருந்தவங்க கூட அதுக்கப்புறமா இல்ல எனக்கு ஒத்து வரல, எவ்வளவு நாளைக்கு தான் நான் வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்ற அந்த பேச்சையே நான் கேட்டுட்டு இருக்கணும். ஸோ அது உங்களுக்கே நிறைய என்ன தெரியாது, அவங்க வந்து திரும்ப உங்களுக்கே தெரியாம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியாது நம்மளுடைய மேனேஜர். ஸோ அது வந்து புரிந்து கொள்வதற்கு நமக்கு சில காலம் எடுத்துக்கலாம். ஸோ அதனால மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, அடுத்து சேஞ்ச் is impossible. அதாவது மற்றவர்களை மாற்றுவது என்பது ஒரு முடியாத ஒரு விஷயம். முதல்ல நீ மாறிவிடு. ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்களாம். என்னன்னா மனைவிகள் தான். என்னன்னா என்னுடைய கணவர் வந்து எனக்கு சரியான நேரம் கொடுக்கறது இல்ல, அவங்க வந்து அவங்களுடைய ஷூ அங்க கழட்டி போட்டுடுறாங்க, சாக்ஸ் அங்க போடுறாங்க, சாப்பிட்ட பிளேட்டை வந்து தூக்கி கிச்சன் சிங்க்ல கூட போடுறது இல்ல அப்படின்னு அவர்கிட்டயும் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்னது நான் எத்தனை தடவை சொன்னாலும் சரி அவர் வந்து கேட்கவே மாட்டேங்கிறார் அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து உங்களுடைய இந்த இத்தனை வருடமாக நீங்கள் அவர்களுடன் இருக்கும் அந்த பொறுமையாக இருந்து செய்யும் அந்த விஷயங்கள், ஆனா நீங்க வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நீங்க வந்து உங்களுடைய அந்த துணைவரை வந்து மாற்ற வேண்டும் நினைக்கும் விஷயம் வந்து நடக்க போவதே இல்லை. அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அவர்களை அவ்வாறே ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ளுங்கள். நீங்க வந்து அவங்க இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சில விஷயங்கள், அதாவது ஒரு வேலை கொடுக்குறீங்க வீட்டுல, இந்த உங்க டேபிள் ரொம்ப அழுக்கா இருக்கு, அதை நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து கிளீன் பண்ணி வைக்கணும், இப்படி இப்படி வைக்கணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேற கொடுத்துருக்கீங்க. ஆனாலும் அந்த வேலையை வந்து அவங்க எப்படித்தான் பண்ணாலும் சரி, இல்ல வேற யார் வந்து பண்ணாலும் சரி, உங்களுக்கு நீங்க செஞ்சாதான் அந்த வேலை வந்து 100% ஒரு முழுமையை தரும். ஏன்னா நீங்க நினைப்பது வந்து 100% உங்களுக்கு எப்படி தெரியும் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதுல வந்து எப்படி சில குறைகள் நீங்க கண்டுபிடிக்கத்தான் செய்வீங்க. ஸோ உங்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றது வந்து கண்டிப்பாக முடியாத ஒரு விஷயம்தான். ஸோ அதனால உங்க வாழ்க்கையில அந்த உறவு, எஸ்பெஷலி அந்த கணவன் மனைவியுடன் இருக்கும் அந்த உறவானது நன்றா போக வேண்டும் என்றால் மற்றவர்களை மாற்ற வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை விட்டுவிடு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நான்காவது விஷயம், 50% உங்களை பத்தி தெரிஞ்சாலே போதும்பா. ஏன் அவர் என்ன சொல்றாரு, 50 கூட தேவையில்லை, 30 இல்ல 40% தெரிந்தா கூட போதும் தான் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல போடுவோம், இன்ஸ்டாகிராம்ல போடுவோம், ஃபேஸ்புக்ல போட்டுடுவோம். ஓகே, நம்மளை பத்தி நம்ம இது நல்லா பண்ணியிருக்கோம், நம்மளை பத்தி மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்ட்டு நம்ம சின்ன விஷயம் தான். எஸ், ஓகே, நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அதுவே திரும்ப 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 செய்து கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுது இது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு கொஞ்சம் கவனத்தை கொண்டு வா, பே அட்டென்ஷன் டு மீ, என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு நாம் சொல்லும் ஒரு குரலாக இருக்கிறது. ஸோ உங்களை பற்றி முழுமையாக வேற யாருக்கும் தெரியும் என்றால் கண்டிப்பாக அது யாருக்குமே தெரியாது. உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எப்படி நீங்க வந்து திருமணத்துக்கு வந்திருக்கீங்கன்னா ஒரு 20 வயசு ஒரு 30 வயசு, அந்த 20 வயசு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை வேறு, அவர்களுடைய வாழ்க்கை வேறு. ஸோ என்ன பண்ணலாம், எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வருதுப்பா, நிறைய விஷயங்கள் என்ன நான் அவங்க கூட சேர்ந்து உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பாக்குறேன், எல்லாம் பாக்குறேன். ஸோ அது செய்வது ஒரு விதம். இரண்டு பேருமே மன மகிழ்வுடன் செய்யும் அந்த விஷயங்களை, சேர்ந்து செய்யும் அந்த விஷயங்கள் தேர்வு செய்து ஒரு 10 விஷயம் வச்சுக்கோங்க. 2 பேர் நீங்களும் உங்களுடைய பார்ட்னர் என்ஜாய் பண்ற மாதிரி விஷயங்கள். ஸோ அதை நீங்க தெரிஞ்சு வச்சுட்டு அதை நீங்க செஞ்சாலே போதும், வாழ்க்கை நல்லா ஒரு சுமூகமாக சென்றுவிடும். இதுதான் நாம செய்ய வேண்டிய விஷயங்கள். நம்ம வந்து முழுமையா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஏனென்றால் நாம வந்து மற்றவர்களோட அவர்கள் பிறந்து வளர்ந்த விதத்துக்கு ஒரு மரியாதை என்பதை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். எஸ், அவங்க வளர்ந்த விதம் இப்படி. ஸோ அவர்களுடைய நோக்கு, அவர்களுடைய பார்வை, அவர்கள் சிந்திக்கும் விதம் எல்லாமே வேறுபட்டது. நான் சொல்லுவாங்களா, blood is thicker than water. Yes, of course, கண்டிப்பாக அது உங்கள் ரத்தம் தான், உங்க குழந்தை தான். உங்களுடைய குழந்தை சிந்திக்கும் விதம் வேறு, நீங்கள் சிந்திக்கும் விதம் வேறு. அந்த குழந்தைக்கும் கொஞ்சம் வயசாகும் போது வித்தியாசமாக யோசிக்கும் போது, என்னடா இது, நம்ம குழந்தையா இது, நம்ம வளர்த்த குழந்தையா இது, நீங்களே கூட சில நேரம் ஆச்சரியப்படக்கூடும். சில நேரம் புத்திசாலித்தனமா சில பேர், ஆஹா நான் சொல்லிக் கொடுக்கலையே, ஆனா எப்படி தெரியும், சில விஷயங்கள் நடக்கிறது இல்லையா? சோ அதுதாங்க நம்முடைய சொந்த பந்தங்கள் நம் கூடவே இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்கள் இல்லை, அவர்கள் நீங்கள் இல்லை. சோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த மதிப்பு மரியாதை என்கின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். நீங்க சின்ன வயசுல சின்னவங்க அப்படிங்கிறதுனால மரியாதை இல்லாமல் அவர்கள் செய்யும் அந்த செயலை பார்க்காதது கொஞ்சம் அதுல பிரச்சனைகள் வருது. சோ ஏன் செய்யறாங்க அந்த குழந்தைங்க? ஏன்னா அவங்க ஸ்கூல்ல போயிருக்காங்க, ஏதோ டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஸோ அது மூலமா படிக்கிறாங்க, ஏதோ செய்யறாங்க. அதையும் நாம வந்து புரிந்து கொள்ள ஆரம்பித்து எஸ் ஓகே என்று அந்த ஒரு நோக்குடன் செல்ல ஆரம்பித்து விட்டோம் என்றால் நம்மளால கண்டிப்பாக பிரச்சனைகள் என்கின்ற விஷயத்திலிருந்து நம்மால் வெளியே வர முடியும். ஸோ அட்வைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஆனா அதுல நாம வந்து முக்கியமாக கவனம் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்னா, அவர்கள் நம்மை விட வித்தியாசமானவர்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை, நாமளும் அவர்களும் வேறு, நம்மளுடைய சிந்தனை வேறு, அவர்களுடைய சிந்தனை வேறு. ஸோ இதை மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா, நான் சொல்றபடித்தான் நீ செய்யணும் அப்படிங்கிற விஷயம் வந்து எஸ் கண்டிப்பா பிரச்சனை வரும். ஆனா எஸ் ஓகேப்பா, இதுதான் உலக நியதி, இதுதான் இதுதான் நான் என்னுடைய அனுபவம், ஒண்ணு நீ இருக்கும் நிலைமை இப்படி இருக்கிறது, இதுக்கு நீ இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் அந்த இடத்தோட ஒரு லைன், ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கிட்டீங்கன்னா it will be better for you அப்படிங்கிறாரு. அடுத்த விஷயம், when you don't understand let it go. அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இதுதான் சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கைக்கு உரிய ஒரு ரகசியம் அப்படின்னு அவர் சொல்றாரு. புரியாத போது எதுக்குப்பா திரும்ப திரும்ப அதை போட்டு மனசு குழப்பிட, விட்டு விடு, அதை பத்தி தெரிஞ்சுக்காத. அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இப்போ இந்த காலத்துல இல்லையா, திருமண வாழ்க்கை 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் இருந்தவங்க கூட அதுக்கப்புறமா இல்ல எனக்கு ஒத்து வரல, எவ்வளவு நாளைக்கு தான் நான் வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்ற அந்த பேச்சையே நான் கேட்டுட்டு இருக்கணும் என்கின்ற ஒரு விஷயங்கள் வரும்பொழுது அதை ஓகேப்பா டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், நான் பாட்டுக்கு நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் என் வேலையை பார்த்துட்டு போறேன் என்கின்ற விஷயம் இப்போ வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த திருமண வாழ்க்கை என்கின்ற வாழ்க்கையில் வருவதற்கு முன்பாக நான் அவங்க இரு பேருமே 20-30 வருஷம் தனித்தனியாக இருந்திருக்காங்க. அவர்களுக்கு வெவ்வேறு விதமான பேக்ரவுண்ட் இருந்திருக்கும், வேறு வேறுமான ஆசைகள் இருந்திருக்கும். ஸோ நீங்க வந்து மத்தவங்க பத்தி புரிஞ்சுக்க தான் ரொம்ப கஷ்டப்படணும், அவங்கள நான் புரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டீங்கன்னா அப்போ வந்து அங்க ஒரு பிரச்சனை தான் கண்டிப்பா இருக்கும். அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கே அறியாமல் நீ வந்து நான் சொல்றபடி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தானா வந்துடும் இல்லையா? இரண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக செய்யக்கூடிய அந்த விஷயங்களை புதுசாக எதையாவது சேர்ந்து செய்வதற்கான விஷயங்களை செய்ய ஆரம்பியுங்கள் அப்படிங்கிறாரு. ஸோ இதை செஞ்சாலே போதுங்க, வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ ஆஃபீஸ்ல கூட சில பேர் வந்து ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவாங்க. தேவையான அந்த 3-4 நபர்கள் அந்த சின்ன ஒரு குடும்பத்திற்கு தெரிந்தால் அது வந்து ஓகே. பட் ஆனால் தேவையில்லாம என்னை பற்றி நிறைய விஷயங்களை நானே வந்து சொல்லிக் கொள்வது, இல்லைன்னா மற்றவர்களை பற்றி பேசுறீங்களுக்கு தெரிந்து கொள்வது, இல்லை தேவையில்லாமல் பேசுவது. நிறைய இப்ப பார்ட்டிஸ் அதெல்லாம் நடக்குது இல்லையா? கெட் டுகெதர், ட்ரிப்ஸ், ரிட்ரீட்ஸ் என்று நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவரும் இதை பத்தி தான் சொல்றாரு, நிறைய விஷயங்கள் நடக்கிறது. ஆஃபீஸ் அலுவலகத்தில் இருக்கும் அந்த உறவுகள் என்பது நிறைய ஓகே, நம்ம பேசுவது, பழகுவது எல்லாமே நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு வரைமுறையை வைத்துக்கொள்ளணும். ரொம்ப கூட ஒட்டி உறவாடி அது மூலமா அதுக்கப்புறம் பிரிஞ்சு போறது, சண்டை போடுறது, இல்ல சின்ன விஷயம் நடந்தா கூட கோவப்படுறது, ஒரு ஈகோ வர்றது, எதுவா இருந்தாலும் சரி, அந்த மற்றவர்களை பிரைவேட் லைஃப்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்துல வந்து கண்டிப்பாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. ரொம்பவும் don't go inside to it. So உங்களுக்கே நிறைய என்ன தெரியாது, அவங்க வந்து திரும்ப உங்களுக்கே தெரியாம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியாது நம்மளுடைய மேனேஜர். ஸோ அது வந்து புரிந்து கொள்வதற்கு நமக்கு சில காலம் எடுத்துக்கலாம். ஸோ அதனால அவர் சொல்லும் விஷயங்கள்னா, உங்களுடைய அந்த பர்சனல் லைஃபை உங்களுடைய பர்சனல் லைஃபை வச்சுக்கோங்க. வெளியே சென்று செல்லும் அந்த விஷயம் தேவையில்லை. ஸோ இது எல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும். இன்னும் நிறைய டிப்ஸ், 99 டிப்ஸ் இருக்கு இதை பத்தி. இதே போல நம்மளுடைய இந்த மாடர்ன் லைஃப்ல நமக்கு தேவையான விஷயங்கள் நிறைய நேரம் தெரியல இல்லையா, நமக்கு இது எப்படி விட வேண்டும், என்ன விட வேண்டும், யார்கிட்ட சொல்லலாம், யார்கிட்ட சொல்லக்கூடாது. ஸோ அதை பற்றியெல்லாம் ஒவ்வொன்றாக இன்னும் அடுத்த ஒரு 6 தினத்துல நாம வந்து இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.